ஐயோ
அர்ச்சனா, என்னடா ஆச்சு? ஏன்டா இவ்வளவு கோவமா இருக்க? ஏன் இப்படி ஃபீல் பண்ற?
மா போயிட்டாம்மா.
லவ் கிவ் பண்ணிருப்பாளோ? விட்றா விட்றா, எல்லாம் சரியாயிடும். நீ எதுக்கும் கவலைப்படாத.
இல்லம்மா, என்னால முடியாதுமா.
முடியாதுன்னு ஏன்டா இவ்வளவு அபசகனமா பேசுற? இனிமே தாண்டா உனக்கு வாழ்க்கையே தொடங்க போகுது. நீ நம்பிக்கையோட இரு.
இல்லம்மா, என்னால அவன் இல்லாம முடியாதுமா.
இந்த பாரு, நீ எதுக்கும் கவலைப்படாத. கொஞ்ச நாள்ல அவனே வந்து உங்ககிட்ட பேசுவான்டா.
எப்படிம்மா பேசுவான்? அவன் தான் ஒரேடியா போய் சேர்ந்துட்டானே.
ஐயோ, செத்து போயிட்டானா? எப்படி இவ்வளவு சமாதானம் பண்ணுவேன்? அர்ச்சனாமா, நம்ம வேணா அந்த பையனோட வீட்டுக்கு போய் பாப்போமா?
அந்த பையன் வீட்டுக்கெல்லாம் நம்மளால போக முடியாதுமா.
ஏன்டா, அவன் வேற எந்த ஊர்லயாவது இருக்கானா?
ஆமாமா, கொரியால இருக்கான்.
கொரியாவா? கொரியாக்கு நீ எப்படிடா போய் பார்த்து லவ் பண்ண?
கொரியாக்கு போய் பார்த்து லவ் பண்ணல, கே டிராமாலமா.
கே டிராமாவா? அப்ப அவன் செத்துட்டான்னு சொன்ன?
டிராமால தாமா.
அடி செருப்பால, எவனோ டிராமால செத்துட்டான்னு இங்க டிராமா பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கியா? எங்க அப்பா செத்ததுக்கு கூட ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடல, ஃபீல் பண்ணல, அவனுக்காக உட்காந்து அழுதுகிட்டு இருக்கியா?
This lady has no humanity.
மரியாதையா சொல்றேன், கிச்சனுக்கு வந்து எனக்கு சமையலுக்கு ஹெல்ப் பண்ற வேலைய பாரு, இல்ல உன் மண்டைய திறந்து மாவிளக்கு வச்சிருவேன். மரியாதையா வந்து அடுப்படியில வேலை செய் சொல்லிவிட்டேன்.
எப்படி அவன் செத்ததுக்கு நான் ஃபீல் கூட பண்ணாம இருக்க முடியும்?
என்னடி அங்க புலம்பலே?
அவன் தான் the love of my life. ஆமாண்டம்மா.
டேய், இந்தா மளிகை சாமான் லிஸ்ட், கடைக்கு போய் வாங்கிட்டு வா.
எனக்கு சாப்பாடு வேணாம்.
சாப்பாடு வேண்டாமா? நானும் உங்க அப்பாவும் சாப்பிடணும், போய் வாங்கிட்டு வா. ஏய், நீ ஏன் இப்ப மூஞ்சியை தூக்கி வச்சு உட்கார்ந்திருக்க?
தோத்துட்டோம்மா.
தோத்துட்டியா? எதுல?
ஆமாம்மா, கிரிக்கெட்ல தோத்துட்டோம்மா.
கிரிக்கெட்டா? இருக்கட்டும், நாளைக்கு ஜெயிச்சுக்கலாம்டா.
ம், இனிமே நாலு வருஷம்க்கு அப்புறம் தான்மா விளையாட முடியும்.
என்னது நாலு வருஷமா?
ஆமாம்மா,
எங்க விளையாடுனீங்க?
நியூசிலாந்துல.
நியூசிலாந்துலயா?
ஆமாம்மா, இந்தியா தோத்துருச்சுமா நியூசிலாந்து கிட்ட.
டிவில ஆடுற கிரிக்கெட்டா?
என்னம்மா டிவில விளையாடுற கிரிக்கெட்டான்னு கேக்குறீங்க? இவ்ளோண்டுமா, இவ்ளோண்டு கேப்பு. தலை மட்டும் அந்த கேப்புக்குள்ள அப்படி வந்திருந்தாருனா ரன் அவுட் ஆயிருக்க மாட்டாருமா. வேர்ல்டு கப் ஜெயிச்சிருப்போம்மா. இவ்ளோண்டு சின்ன கேப்பு, சின்ன கேப்பு. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? டிவில பாக்குற கிரிக்கெட்டான்னு கேக்குறீங்க? நம்ம வீட்டுல பழைய டிவி இருந்துச்சா, அதுல பாக்குற வரைக்கும் எந்த மேட்ச்லயும் நம்ம தோத்தது இல்லம்மா. எப்ப உங்க புருஷன் இந்த கரமாந்திர டிவியை வாங்கி வச்சாரோ இதுல பாக்குறப்பெல்லாம் தோத்து போகுது இந்த டிவிய.
ம், இன்னைக்கு சமைச்ச மாதிரி தான்.
தாயே, ஆ, ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்ல.
என்னத்தடா உடைச்ச?